இதான் வந்து முதலாவது பில்டிங் பாருங்க, வந்தோடனே இருக்குது நங்கூரம் இருக்குது பாருங்க. இதான் பார்த்தீங்கன்னா ஹாய் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா கார்னரில் வந்திருக்கிறோம். கார்னரில் இருக்கிற கடல் கோட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். இதுதான் க கடற்கோட்டை போகிறதுக்கான இடம். இங்கால வந்து என்ட்ரன்ஸ் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் பதினஞ்சு எல்லாம் போகணும். இப்போ எங்கே என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் போயிட்டு போட்டுக்கான காசு என்ன மாதிரி எத்தனை பேர் போகலாமன்றதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் வந்து முதலாவது பில்டிங் பாருங்க, வந்தோடனே இருக்குது நங்கூரம் இருக்குது பாருங்க. இதான் வந்து பாருங்க fort கமென்கில் ரிசார்ட். இதான் வந்து என்ட்ரன்ஸ். எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. நிறைய காய்க்கிற மரங்கள் எல்லாம் நிற்கிது பாருங்க. மாதுளம் மரம், கொய்யா மரம், அகத்தி மரம் நிற்கிது பாருங்க. இங்கே அப்படியே பக்கத்தில் கடல் பாருங்க. அங்கால பார்த்தா நேராக பார்த்தா கைட்ஸ் உருவாத்துறை. நாங்கள் வந்து இதுக்கால முன்னால போகிறோம். வீடியோ இதால தான் நாங்கள் வந்து போனோம். பின்பக்கமும் இல்லை நீட்டாக வச்சுருக்காங்க இந்த ஹோட்டலில் வந்து. ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி எல்லாம் செட்டப் எல்லாம் செஞ்சுருக்காங்க. கடற்கரையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீட்டாக இருக்கு. இதில் பீச் செட்டப்லாம் இருக்கு பாருங்க. குளிக்கலாம், ஊஞ்சல் இருக்கு, ஃபோட்டோ எடுக்கலாம். மக்களை இந்த இடத்த பாருங்க. பீச்சில் இருக்கிற ஒரு செட்டப் ஒன்று செய்யிருக்காங்க. படுத்திருக்கிற மாதிரி சேர்ஸ். அங்கால பார்த்தீங்கன்னா ஊஞ்சல். அங்கால தூரம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. பீச் வேலை போட்டு வீசி கொண்டு இருக்கிறாங்க. சொன்னால் இல்லை எவ்வளோ வடிவாக இருக்குது பார்த்தீங்களோ. இந்த மணலை பாருங்க, மணலோட சேர்ந்து ஊறி கிடக்கு. டிங்கு டிங்கு ஊறி எல்லாம் இருக்குது பாருங்க. ஊறி தான் இந்த தெரியுது பாருங்க. கடல் கோட்டை இந்த ஆற்றலி வந்து வச்சிருக்காங்க.
ஆனால் இந்த வாட்டரோடி வந்து வைபர் உண்மையான நீச்சல் கொடுக்குறாங்க. போட் வந்துட்டு பாருங்க, எங்களை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு. இதான் போட். நாங்கள் போட் கொஞ்சம் தூரம் தான் போட்டு நாங்கள் போட்டில் போய் கொண்டு இருக்கிறோம். ஆனால் சரியான காற்றா இருக்கு. ஆனால் கொஞ்சம் தூரம் தான் பாருங்க. அங்கேயே ஆட்கள் வெயிட் பண்ணி நிற்கிறாங்க. ஒரு போட் தானே ஓடுது பார்த்தீங்கன்னா. போட்டுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேருக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா காசு ஒரு பேக்கேஜாக கொடுக்குறாங்க. எத்தனை பேர் வந்தாலும் மூவாயிரத்தி அஞ்சூறுவா தானா, ரெண்டு பேர் வந்தாலும் மூவாயிரத்தி அஞ்சூறுவா தானா போட்டுக்கு. அது பிரச்சனை இல்லை. யாழ்ப்பாணத்துலேருந்து ஃபஸ்ட் டைம் தான் நாங்கள் வரோம். இதான் கோட்டை பாருங்க, ரெண்டு நிமிஷத்துல வந்து இதுதான் கடல் கோட்டை பாருங்க. நான் கடலுக்கு தீவுக்கு நடுவில் நிற்கிறோம். இதுதான் என்ட்ரன்ஸ். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கதைக்கிறது கூடுதலாக விளங்காது, இவ்வளோ காற்று வந்து அடிக்குது. இதான் பார்த்தீங்கன்னா கோட்டை வந்து என்ட்ரன்ஸ். ஒரு பூவரச மரம் நிற்குது பாருங்க. இதெல்லாம் கூடுதலான இடங்கள்ல பூவரச மரமே இல்லை. இதான் போர்ட் கமெண்ட்ரி. இதான் பாருங்க கோட்டைக்குள்ளே இருக்கிற ஓவியம். பழைய காலத்து வரலாறுகள் மாதிரி என்று டிசைன் பண்ணி கீறி இருக்கிறாங்க. இதான் கோட்டை. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கயிறுகளில் நாங்கள் போடுற முடிச்சுகள் டிஃப்ரெண்டான முடிச்சுகளை வந்து அப்படியே டிசைன் பண்ணி காட்டியிருக்கிறாங்க. கோடாரி. இதுதான் கோட்டைக்குள்ளே இருக்கிற விஷயம். பாருங்க, ஒரு பூவரச மரம் நிற்குது. மற்றபடி யாழ்ப்பாண கோட்டை என்ன சேப்புகள் மாதிரி தான் இருக்குது. இது ஜெயில். இதுதான் ஜெயில் பாருங்க. ஒரு லைட் மட்டும் இருக்குது. மற்றபடி ஜெயில் கேட்டு இரும்பால இருக்குது பாருங்க. இப்படி வந்தால் மேலே போகிறதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்தியாலேயும் ஒரு ஜெயிலெலாம் இருக்குது. இது நோ என்ட்ரி போட்டு பெட் போட்டிருக்குது. யாரும் தங்குறாங்களோ தெரியலை. இது பார்த்தீங்கன்னா இதுதான் ஜெயில். தனிப்பட்ட அறையாக சிங்கள தலையிலே இருக்குது. ஒரு ஓவியம் ஒன்று கீறி இருக்குது பாருங்க.
பார்த்தீங்களா, பெட்டெல்லாம் போட்டிருக்குது. கீழே ஒவ்வொரு பாக்ஸ் இருக்குது. ஆமீன்டியோ தெரியல. இந்த பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ். இதெல்லாம் இப்போ செய்திருக்கிற மாதிரி ஹேண்டில். ஃபில்டர் தண்ணி சிஸ்டம் பாருங்க, ஃபில்டர் தண்ணி சிஸ்டம் வந்து இருக்குது. ஆனால் இது கடல் தண்ணியை நல்ல தண்ணி ஆக்குற சிஸ்டமோ தெரியல. இப்படி இதால் வந்தால் மேலே போகலாம். இது வந்து ஒரு சோள மாதிரி இருக்குது பாருங்க. கடலுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி பெக்கு எல்லாம் இல்லை. இப்போ இந்தியாவில் வந்தால் ஹோட்டல் மாதிரி பிளானில் இருக்குது பாருங்க. இங்கே எல்லாம் ரூம் க்ளோஸ் பண்ணி கிடக்குது. மேலே ரூம் இருக்குது போல, என்ன ரூம் சிஸ்டம் தான். நாக்கள் இருக்கணும் ரெண்டு ஒன்று. இதில் சேர் இருக்குது, இருக்கலாம், எட்டி பார்க்கலாம். இலங்கையில் இருக்கிற எல்லா கோட்டைக்கும் மேலே இந்த ஒரு சிஸ்டம் இருக்குது. இதை பாருங்க, கடல் எப்படி தெரியுது, நீரோட்டம் தெரியுது பாருங்க. அங்கே இருந்தால் நாங்கள் வந்தோம். நாங்கள் அந்த இந்த இடத்துல இருந்தால் இங்கே வந்தோம் நாங்கள். இதுதான் அந்த இடம். விதமான கற்றாழை பாருங்க, சிவப்பு கற்றாழைன்னு சொல்லுவாங்க. நல்ல வெயிலுக்கு தான் இந்த கலரில் வந்துட்டு வரையில. இதால் போய் அந்த நாளையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முடல் பண்ணி ஒரு செட்டப்பாக கட்டியிருக்காங்க இந்த கோட்டையை. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பைனாக்குள்ள இருக்கு பாருங்க. பைனாப்பிள் தெரியுதா ஏதாவது? கண்ணு கண்ணாடி இல்லையா? பாருங்க, அரச மரமா. தூரம் பார்த்தா பூரச மரம் மாதிரி இருக்கு. இங்கேன்னு பார்த்தா அரச மரம். எல்லா இடத்துல நீட்டாக இருக்கு. இப்படியே பார்த்தீங்கன்னா முதலாவது தளத்தில் நிற்கிறோம். இப்போ ரெண்டாவது தளத்துக்கு போக போகிறோம் மேலே. இதெல்லாம் இப்போ செய்யிருக்கிற படி.
சின்ன ஒரு மொட்டை மாடி வந்து இருக்குது பாருங்க. மேலே இருந்து பார்த்தா கீழே நாங்கள் வந்து என்ட்ரன்ஸ். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மரத்தில் யூனிவர்சிட்டி ராமநாதன் பில்டிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி தான் மரத்தில் தான் தளம் அடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இது மரத்தெலாம் அடிச்சிருப்பாங்க. இதுதான் கோட்டை என்ட்ரன்ஸ் பாருங்க. என்ட்ரன்ஸ் இப்போ நாங்கள் பார்த்துட்டோம். இதால் வந்து அந்த டைம்ல மெரினா வச்சு டைல்ஸ் எல்லாம் இருக்கு.